السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن تبدوا الصدقات فنعما هي وإن تخفوها وتؤتوها الفقراء فهو خير لكم ويكفر عنكم من سيئاتكم والله بما تعملون خبير. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதன் செய்யக்கூடிய தான தர்மங்கள் எவ்வாறு சிறந்ததாக அமைகின்றது, அது ஒரு மனிதனுடைய ஆபத்துகளை விட்டும் எவ்வாறெல்லாம் பாதுகாக்கின்றது என்பதை பற்றி உண்டான ஒரு சில தகவலை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையில் அல்லாஹு தஆலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான்: இன் துப்து ஸதகாத்தி ஃபனிஇம்மாஹி, தான தர்மங்களை நீங்கள் வெளிப்படையாக செய்தால் அதுவும் நல்லது. ஏனென்றால் அவ்வாறு செய்ய பிறரை அது தூண்டக்கூடியதாக இருக்கும். வஇன் துஹ்ஃபூஹா வ துஅ்தூஹல் ஃபுகராஅ ஃபஹுவ கைருல் லகும், எனினும் அவற்றை மறைத்து ஏழை எளியோருக்கு அவை கிடைக்கும்படி செய்தால் அது உங்களுக்கு இன்னும் மகத்தான நன்மை தரக்கூடியதாக, அது மிக நல்லது என்பதை அல்லாஹு தஆலா குறிப்பிட்டு காட்டி, அவ்வாறு நீங்கள் செய்யக்கூடிய அந்த தான தர்மங்கள் வயுகஃபிரு அன்கும் மின் செய்யிஆத்திக்கும், அது உங்களுடைய பாவங்களை நீக்கக்கூடியதாக இருக்கும் என்பதாக அல்லாஹு தஆலா குறிப்பிட்டு, வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமு வல்லாஹு பிமா தஅமலூன கபீர், நீங்கள் செய்வதையெல்லாம் அல்லாஹ் நன்கு அறிந்தவனாக இருக்கிறான் அப்படிங்கிறத இந்த மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹு தஆலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். எல்லாமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் செய்யும் தான தர்மங்கள் எல்லா வகையிலும் நன்மை தரக்கூடியதாக இருக்கும் என்பதையும், அவ்வாறு செய்யப்படும் தர்மத்தின் மூலம் வரக்கூடிய ஆபத்துகள் முசீபத்துகளிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கப்பெறும் என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய பொன்மொழி இவ்வாறு உணர்த்தி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது அஸ்ஸதகத்து ரத்துன் பலா வல் கல்லா. அதாவது தான தர்மம் என்பது ஆபத்துகள், முசீபத்துகள், அனைத்து விதமான தீங்கிலிருந்தும் பாதுகாப்பு தரக்கூடியது என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழி நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. பொதுவாக நாம் எங்காவது வெளியே செல்லும் பொழுது ஏதேனும் தான தர்மம் செய்துவிட்டு நம்முடைய பயணங்களை மேற்கொண்டால் அந்த பயணம் என்ன செய்யும், பாதுகாப்பான பயணமாக அமைய அந்த தர்மம் ஒரு கேடயமாக இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளும் மார்க்க வல்லுநர்களும் நமக்கு விளக்கம் தராங்க. தொடர்ந்து நாம் தான தர்மங்கள் செய்யும் பொழுது வருங்காலத்தில் வர இருக்கக்கூடிய ஆபத்துகள், நோய் நொடிகள், அதே போன்று மோசமான விபத்துகள் போன்ற ஆபத்திலிருந்து எல்லாம் வல்ல அல்லாஹ் என்ன செய்யறான், பாதுகாப்பையும் நீண்ட ஆயுளையும் வழங்குகிறான் அப்படிங்கிறத நாம ஹதீசுகளின் மூலமாக, வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். ஒரு துறவியின் கதையை மார்க்க வல்லுநர்கள் உதாரணமிட்டு குறிப்பிடுவாங்க. அதாவது ஒரு மனிதன் செய்யக்கூடிய அந்த நல்லறம் அந்த மனிதனை எவ்வாறெல்லாம் ஆபத்துகள்ல இருந்து பாதுகாக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, ஒரு விறகு வெட்டி ஒரு விறகு வெட்டி அந்த விறகு வெட்டி தன்னுடைய பிழைப்பை நடத்தக்கூடிய அந்த மனிதர் தலையில என்ன செய்யறாரு, விறகு சுமைகளை சுமந்து கொண்டு வீடு திரும்பிக் கொண்டிருக்கின்றார். வரும் வழியில ஒரு துறவியை பார்க்கின்றார். அவர் பார்க்கின்ற பொழுது அவருக்கு வழி விடுவதற்காக பாதையின் ஓரத்தில் ஒதுங்கக்கூடிய ஒரு நிலைமையில அந்த துறவி விறகு வெட்டியிடம், உமது விறகை என்ன செய்ய, உடனே நீ கீழே போட்டு விடு என்பதாக அந்த துறவி சொல்றார். அந்த விறகு வெட்டியை பார்த்து துறவி சொல்லுகின்றார், அந்த விறகு பூரா முதல் கீழே போடுப்பா என்பதாக சொல்லுகின்றார். இவருக்கு ஒன்றும் புரியல, நாம இதை கொண்டுதான் பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கிறோம், இந்த விறகை வெட்டு போய் வித்தா தான் நமக்கு வீட்டுல உணவு சாப்பாடு என்கின்ற ஒரு நிலைமையில நாம கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில இந்த துறவி விலகு விறகை கீழே போட சொல்கின்றார் என்று எண்ணி, இருந்தாலும் அவர் மீது உண்டான அந்த மரியாதை நிமித்தமாக விறகுகளை கீழே போடுகின்றார். போட்ட விறகு என்ன செய்கின்றது, கயிறு அருந்து விறகுகள்லாம் சிதறி ஓடுகின்றது. அதற்குள்ளிருந்து ஒரு கருநாகம் என்ன செய்கின்றது, நெளிந்து வெளியே ஓடுகின்றது. அந்த விறகுல இருந்து கருநாகம் ஒன்று நெளிந்து வெளியே ஓடுகின்றது. இதை பார்த்த விறகு வெட்டி வியப்பாலும் ஆச்சரியத்தாலும் உறைந்து போய் நின்று என்ன செய்கின்றார், பிறகு சுதாரித்து, ஐயா நீங்க என்ன என்னுடைய உயிரை நீங்க காப்பாற்றி விட்டீர்கள் என்பதாக அந்த விறகு வெட்டி சொன்னாராம். உடனே அந்த துறவி சொன்னாராம், நான் காப்பாத்தல, உன்னுடைய உயிரை நான் காப்பாற்றல, நீ செய்த அந்த தர்மம் தான் என்ன செய்தது, உன்னுடைய உயிரை காப்பாற்றி இருக்கின்றது. நீ செய்த அந்த நல்லறம் தான் உம்முடைய இறைவன் உம்முடைய உயிரை காப்பாற்றி இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி அந்த கருத்தை சொல்லுகின்ற பொழுது அந்த விறகு வெட்டி சொன்னாராம், நான் ஒரு பரம ஏழை, நான் ஒரு பரம ஏழை, விறகு வெட்டி பிழைக்கக்கூடியவனாக இருக்கிறேன், தர்மம் செய்யும் அளவுக்கு என்னிடம் சக்தி ஏதும் இல்லையே என்பதாக அந்த விறகு வெட்டி சொன்னாராம். அதற்கு பிறகு நல்லா யோசித்து பாருப்பா, இன்னைக்கு ஏதாவது கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு, ஏதாவது தர்மம் செஞ்சீங்களா என்பதாக யோசனை பண்ணி பாருங்க என்பதாக சொன்ன பொழுது பிறகு அந்த மனிதர் சொன்னார், விறகு வெட்டக்கூடிய அந்த மனிதர் சொன்னார், இன்று விறகு வெட்டி களைத்து போய் ஒரு மரத்திற்கு அருகே நான் என்ன செஞ்சேன், அமர்ந்திருந்தேன். கடுமையான பசி ஏற்படுது. கேழ் விறகு நான் என்ன செஞ்சேன், சாப்பிடுவதற்காக வேண்டி கொஞ்சம் கொண்டு வந்திருந்தேன். அப்படி கொண்டு வந்த பொழுது அதிலிருந்து சாப்பிடுவதற்கு தயாராகின்ற பொழுது அங்கே ஒரு பயணி, ஒரு மனிதர் வந்து என்ன செய்கின்றார், நான் இரண்டு நாட்களாக சாப்பிடாமல் பட்டினியோடு இருக்கின்றேன், எனக்கு ஏதாவது உணவு தாருங்களேன், ஏதாவது உணவு தாருங்களேன் என்பதாக கேட்டார். நான் என் கூழிலிருந்து, அதாவது என்னுடைய கூழிலிருந்து பாதியை அவருக்கு நான் என்ன செஞ்சேன், கொடுத்தேன். இதுதான் நான் செய்தது. இது என்னை மரணத்திலிருந்து காப்பாற்றுகின்ற அளவுக்கு பெரிய தர்மமா என்பதாக ஆச்சரியமா இருக்கிறது அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சார், கேட்டார். உடனே தான் அந்த துறவி சொன்னாராம், நீங்கள் இன்று பாம்பு கடித்து இறந்து போகக்கூடிய ஒரு நிலைமையில இருந்த நீங்க, நீங்கள் செய்த அந்த தர்மம் உம்மை பாதுகாத்தது, காப்பாற்றியது என்பதாக அந்த துறவி சொன்னார். இதுதான் உண்மை நிலவரம் கூட அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோ நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, நாம் செய்யக்கூடிய பொருள் சிறியதோ பெரியதோ, உயர்ந்ததோ தாழ்ந்ததோ, நாம் செய்யக்கூடிய அந்த தர்மம் சரியானதாக இருக்கின்ற பட்சத்தில் அது எல்லா விதமான ஆபத்துகளை விட்டும் என்ன செய்கின்றது, நம்மை பாதுகாக்கின்றது அப்படிங்கிறத தான் இந்த வரலாற்று குறிப்பின் மூலமா நாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை தான் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஹதீஸின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுறாங்க. ஆக செய்யக்கூடிய தர்மங்கள் சரியாக இருக்கின்ற பட்சத்தில் எல்லா விதமான ஆபத்துகளை விட்டும் நாம் என்ன செய்யப்படுறோம், பாதுகாக்கப்படுறோம். எங்காவது போய்கிட்டு இருக்கோம், திடீர்னு ஒரு ஏதாவது ஒரு நிலைகள் ஏற்படுது. அப்போ மற்றவங்க சொல்லுவாங்க, நீ செய்த ஏதோ ஒரு புண்ணியம் உன்னை பாதுகாத்து விட்டது அப்படிங்கிறத சொல்லுவோம். அதுதான் உண்மையும் கூட. நாம் செய்யக்கூடிய அந்த நல்லறங்கள் அல்லாஹ் தஆலா அதன் மூலமாக நம்முடைய ஆயுள் நீடிப்பதற்கு கூட ஒரு காரணமாக இருக்கின்றது என்பதை சஹாபாக்களுடைய வரலாற்றுகள் எல்லாம் நாம் என்ன செய்யறோம், பார்க்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அந்த நல்ல தன்மைகளை நம் அனைவருக்கும் தந்து வாழும் காலங்களில் அல்லாஹ் தஆலா குறிப்பிடுவது போன்று வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் அந்த தான தர்மங்களை செய்து பிறருக்கும் அதை தூண்டக்கூடிய வகையிலும் நம்முடைய செயல்பாடுகள் அமைவதற்கும், அதே போன்று மறைமுகமாக செய்து அல்லாஹ்வுடைய அன்பை பெறுவதற்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஈருலகிலும் நமக்கு கிருபை செய்வானாக.
ஆமீன். ஆமீன்.
ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.